வாங்க மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கான வரும் வாரத்திற்கான பலன்கள் தான் இங்கே பார்க்க போகிறோம். மிதுனத்தில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் 3, 4 பாதம், அதே போல் திருவாதிரை, அது மட்டும் இல்லாமல் புனர்பூசத்தில் 1, 2, 3 பாதம். இதற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்கு, உங்களுக்கான பலன்கள், அதாவது ராசி பலனும் சரி நட்சத்திர பலன்களையும் நாம் இங்கே விரிவாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வர தடைகளுக்கு என்னென்ன பரிகாரம் அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு அலசலாக பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து உங்களோட கிரக நிலை. கிரக நிலையை பொறுத்தவரை இந்த 3 நட்சத்திரக்கும் ராசி சூரியன், அதே போல குரு தன வாக்குஸ்தானத்தில் புதன், தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், கேது பாக்கியஸ்தானத்தில் சனி, ராகு விரயஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரகங்கள் உங்களுக்கு வலம் வருகின்றன. இப்படி கிரகங்கள் வலம் வரப்ப என்ன ஆகுதுன்னா வந்து உங்களுக்கான பொது பலன்களை இந்த வாரத்தில் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் புதன் வந்து வக்கிர நிலையில் இருக்கார். புதன் வந்து வக்கிர நிலையில் இருக்கப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து திடீர் திடீர்னு வந்து ஒரு மாதிரியான கோபம் வர சூழ்நிலை உருவாகலாம். அந்த கோபம் வர சூழ்நிலை உருவாகிறப்போ நீங்கள் வந்து கோவப்படாமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. அப்படி கோவப்பட்டாலும் நீங்கள் அதை சமாளிக்கிறதுக்கான வழிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அதாவது கோபத்தை கொஞ்சம் அடக்கை வச்சிருக்கிறது கொஞ்சம் நல்லது. அப்படி வைக்கிறப்ப என்னன்னா உங்களுக்கு வந்து மேலும் மேலும் ஏற்றங்கள் உருவாகும். அதே போல் என்னன்னா வந்து உங்களால் எடுத்த காரியங்களை முடிக்க முடியும். ஆனால் வந்து முடிக்கிறதுக்கான காலமும் நேரமும் அதிகமாகும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எதிர்பார்த்த காரியத்தை உடனே முடிக்க முடியல அப்படின்னு வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை இப்போ உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுற, இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பதட்டப்படாமல் டென்ஷன் ஆகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதே போல் இப்போ வந்து உங்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேமிப்பையோ இல்லை பணத்தை வந்து செலவழிக்கிறப்போ கொஞ்சம் பார்த்து செலவழிக்கிறது இப்போவே நல்லது. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் சிறு சிறு பிரச்சனைகளோ பழிகளோ வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து எந்த காரியத்தை செஞ்சாலும் ஒரு முறைக்கு 2 முறை யோசிச்சுட்டு செய்யறது நல்லது. அதே போல் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் இது வரைக்கும் நீங்கள் கவனம் செலுத்தாமல் இருந்தால் கூட இப்போ கொஞ்சம் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. இப்படி உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கான ஏற்றங்கள் மேலும் மேலும் அதிகமாக உண்டாகிட்டே இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் ஏதாவது செஞ்சிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ எது செஞ்சாலும் சரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அலைச்சல் அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒன்றாவே இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதுக்கு நீங்கள் முன்னெச்சரிக்கையாக முன்னாடியே இருக்கிறது நல்லது. அதே போல் பெரிய பிரச்சனைகளோ இல்லை விவாதங்களோ இந்த காலத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிரச்சனைகள் பெரிய அளவில் இருந்தாலும் அதை வந்து சமாளிக்கிற திறன் உங்களுக்கு இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரச்சனைகள் எந்த அளவுக்கு இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கான வழிகளும் உங்களுக்கு உருவாகும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் அலைச்சலோடு இருப்பீங்க இந்த காலத்தில். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் தயார்படிக்கிறது நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கடன் வரவுகள், அதே போல் பண வரவுகள் எல்லாமே கொஞ்சம் தாமதமாகி வரும். ஏன்னா வராதுன்னு சொல்ல மாட்டோம், கண்டிப்பாக வரும். ஆனால் நீங்கள் நினச்ச டைம் கூட கொஞ்சம் அதிகமான காலமும் நேரமும் அதாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் நீங்கள் வேலை செஞ்சிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலையில் நீங்கள் என்னதான் சிறப்பாக செஞ்சுட்டு இருந்தாலும் உங்களையே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உயர் அதிகாரிகள் நோட்டமிடுவாங்க. உங்களையே நோட்டமிடுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு என்னடா நான் இவ்வளோ வேலை செய்யணும் என்னையே பார்த்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கும் வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அதே போல் உங்கள் குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள் வரலாம். சில சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா அப்போவே சீக்கிரமாக முடியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அதற்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அதே போல் மனைவி கணவன் மனைவியிடையே வந்து பார்த்தீங்கன்னா சில சில வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் நாவடக்கத்தோடு இருக்கிறது நல்லது. அதே போல் இது மாதிரி மன வருத்தங்கள் வரலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிகிறப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதே போல் உங்கள் வீட்டுக்கு வாங்குகிற பொருளோ சரி, அதே போல் வீட்டில் இருக்க பொருள்லையும் வந்து நீங்கள் கொஞ்சம் பத்திரமா கையாளுறது நல்லது. இந்த காலத்தில் உங்களுக்கான பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கிறதுனால இந்த காலத்தில் நீங்கள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மனநிலையில் ஒரு குழப்பமான மனநிலையே இப்போ வந்து நீடிக்கும். அந்த குழப்பமான மனநிலை நீடிக்கிறப்ப என்னாங்கன்னா நீங்கள் எதை முடிவு பண்ணுறதா இருந்தாலும் இல்லை எதை பேசுறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை வந்து நீங்கள் யோசித்து பேசுறது நல்லது. அப்படி பேசுகிறப்ப என்ன ஆகுன்னா வீண் பிரச்சனைகள் வராது, நம்ம வந்து எளிதில் தவிர்க்க முடியும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரை, அதாவது வருகின்ற வாரத்திலையும் இந்த வாரத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாவடக்கம் தேவைங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல் நீங்கள் படிப்பு சார்ந்த துறையில் மாணவர்களாக இருக்கீங்க, கல்லூரியோ இல்லை பள்ளியோ படிக்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை உங்களுக்கான இதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாத்தையுமே வந்து நார்மலாக இப்போ எப்படி பண்ணிட்டுருக்கீங்களோ சிறப்பாக அதே மாதிரி சிறப்பாக படிக்க போகிறீங்க. அதே போல் உங்களுக்கு வந்து என்னதான் நீங்கள் எல்லாத்தையுமே படித்தாலும் உங்களுக்கு வந்து சில சில டென்ஷன் இந்த காலத்தில் வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்க தான் செய்யும். அதே போல் எந்த காரியங்கள் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு தடைகளும் தாமதமும் உண்டாகும். நீங்கள் என்னடா நான் வந்து எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன், ஏன் இப்படி தாமதமாகுதுன்னு நினைக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா சிறு சிறு தடைகளும் தாமதங்களும் உண்டாகலாம். இப்படி இது மாதிரி தடைகளும் தாமதங்களும் உண்டாகிறப்ப என்ன பண்ணலாம்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்க சிவன் கோயிலில் வந்து நீங்கள் வில்வ இலையை வைத்து வழிபடுறது ரொம்பவே நல்லது. அப்படி வில்வ இலையை வைத்து வழிபடுறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து மேலும் மேலும் ஏற்றங்கள் பெற முடியும். அதே போல் பிரதோஷம் நீங்கள் வந்து சிவன் கோயிலுக்கு போகிறப்ப என்ன ஆகுனா உங்கள் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே தீர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலையும் அது வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அதே போல் செல்வ செழிப்பும் உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் அது மேம்படுத்தும் விதமாக இருக்குது. இப்படி பரிகாரங்கள் செய்கிறப்ப என்ன ஆகுனா பிரதோஷ நேரத்தில் நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அன்னதானங்கள் பெருசாக பண்ண முடியலனா கூட ஒரு சின்னதாக பண்ணலாம். அப்படி பண்ணுறப்போ உங்களுக்கு என்ன ஆகுனா உங்களுக்கு இந்த நிலையிலேருந்து கொஞ்சம் மாற்றங்கள் வரும். அதே போல் இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி பரிகாரங்கள் இருக்க சூழலில் அடுத்து நம்ம வந்து நட்சத்திர பலன்களை விரிவாக பார்க்கலாம். திருவாதிரையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து இதுதான் நம்ம மிதுன ராசிக்கான முதல் நட்சத்திரம்னு சொல்லலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொது பலன் சொன்ன மாதிரியே அலைச்சல் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே போல் ஒரு சில டைம் வந்து அந்த அலைச்சல் வந்து நம்ம ஏண்டா போனோம் அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்க வைக்கலாம். வீண் அலைச்சலாக கூட இருக்க முடியும். அதே போல் உங்களுக்கு இந்த காலத்தில் அலைச்சல் மட்டும் இல்லாமல் இருக்கிற வேலையை செய்ய முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கப்போ உங்களுக்கு வந்து வேலைகள் மேலும் மேலும் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது இந்த கால நேரத்தில். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முக்கியமாக நாவடக்கம் தேவை. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து வீண் விவாதங்களில் தடுக்கிறதுனாலே பாதி பிரச்சனைகளை நீங்கள் விடுபட முடியும். அப்படி அந்த வீண் விவாதங்களில் தடுக்கிறப்ப என்னாங்கன்னா உங்களுக்கான ஏற்றங்கள் இன்னும் அதிகமாக இருக்கும். ஒரு 60% ஏற்றமாக இருந்தால் அது 70-80% ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த காலத்தை பொறுத்தவரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீண் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. நீங்களாக யாராவது பிரச்சனை பண்ணிட்டு இருந்தால் கூட அவங்ககிட்ட தேவையில்லாமல் போய் வாய்விட வேண்டாம். அதே போல் நீங்கள் வந்து ஏதாவது பிரச்சனைகள் நடக்கிறது வந்து கொஞ்சம் வாய் பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அங்கேருந்து விலகி இருக்கிறது கொஞ்சம் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் பாட்டுக்கு இந்த நேரத்தில் எல்லாமே போகலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா கேலி கிண்டல்கள் வந்து யாரையும் பண்ணுறதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க இந்த காலத்தில். நீங்கள் அதை தவிர்த்தாவே உங்களுக்கு வந்து ஏற்றம் அப்படிங்கிறது நல்லாவே இருக்குது. இந்த கேலி கிண்டல் அதெல்லாமே நீங்கள் வந்து இந்த காலத்தில் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு என்ன பண்ணலாம்னா கல்வியில் உங்கள் படிப்பில் கவனம் செலுத்துகிறப்ப நீங்கள் மேலும் ஏற்றங்களை எளிதாக பெற முடியும் அப்படிங்கிறது இன்னொரு விஷயமா இங்கே பார்க்கப்படுது. இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னன்னா கொஞ்சம் நாவடக்கத்தோடு இருந்தால் உங்களுக்கு ஏற்றம் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய காரியங்கள் இதுவரை தடைப்பட்டு இருக்கலாம். தடைப்பட்ட காரியங்கள் என்னடா இப்படி தடைப்பட்டுட்டே இருக்கு, அடுத்து என்ன பண்ணலாம் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கப்ப அந்த தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சீரும் சிறப்புமாக நடக்க போகுது. கொடுத்த தடைகள் எல்லாமே சிக்கல் எல்லாமே வந்து இப்போ தீர்ற காலமும் நேரமும் வந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம்.
இதனால் என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து தடைகள் எல்லாமே நீங்க போது உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்கள் அதிகமாக வரப்போகுது. அதே போல் உங்களுக்கு எதிர்த்து நின்னவங்க, அதே போல் எதிராக இருந்தவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாறுறதுக்கான காலமும் சூழலும் இப்போ வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது நோய் நொடிகள் இது வரைக்கும் இருந்தால் கூட அந்த நோய் நொடிகள் எல்லாமே தீர்றதுக்கான காலமும் நேரமும் இது அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். அப்படி இருக்க நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய ஆரோக்கியமும் மேம்படும். இப்படி ஆரோக்கியம் மேம்படுறப்போ உங்களோட ஏற்றங்கள் சிறப்பாக இருக்கும். அதே போல் உங்களோட பொருளாதார நிலையும் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலையும் உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களை பெறப்போகுது. அடுத்து வந்து நம்ம மிருகசீரிசம் 3, 4 பாதங்களை பற்றி அவங்களுக்கான பலன்கள் எப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் சிறு சிறு சண்டை சச்சரவுகள் இருக்கலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அது வந்து எந்த வேகத்தில் வந்ததோ அதே வேகத்தில் வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த காலத்தில் வந்து பொறுமையோடு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலும் எழுச்சிகளும் ஏற்றங்களும் அதிகமாக வரும். அதே போல் உங்கள் வாழ்க்கை துணைகிட்ட வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் அமைதியாகவும் இருந்துக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து சில விஷயங்கள் ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் நீங்கள் வந்து பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்கிறதும் வந்து ரொம்பவே நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்தோர் எப்பவுமே கெட்டு போக மாட்டார் அப்படின்னு நம்ம வந்து பழமொழியும் வந்துருக்கு இல்லையா? அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் பேசி அதெல்லாமே சரி பண்ணுறது நல்லது. அதே போல் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலைச்சல் இருக்கும். அதாவது உங்கள் வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படிங்கிற ஒன்று வந்து கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இதே போல் உங்களுக்கு இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளோட அனுகிரகங்கள், இப்போ நம்ம ராசி நட்சத்திரத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட நம்ம கடவுளை வணங்குறப்போ கடவுளோட அனுகிரகங்களை சார்ந்து உங்களுக்கு ஏற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளும் அதே போல் ஏதாவது அந்த தடைகள் பிரச்சனைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறையிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. நீங்கள் குறிப்பாக சிவனை வணங்குறது ரொம்பவே நல்லது. சிவன் மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயரையும் இந்த காலத்தில் நீங்கள் வணங்குறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கான ஏற்றங்கள் முன்னேற்றங்களாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாகவே அமையும். அதே போல் தொடர்ச்சியாக நீங்கள் மாத பலன்களும் வார பலன்களும் நீங்கள் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு மட்டும் இல்லாமல் 12 ராசி நட்சத்திரத்துக்கும் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள் வீடியோவுக்கு. இதே போல் உங்களுக்கான விவரங்களை நாங்கள் உடனுக்குடனேவும் உண்மையாகவும் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் நடக்கிற விஷயம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகம் உங்களோட பிறப்பு நேரத்தை பொறுத்து மாறலாம். அதே போல் நம்ம இங்கே கொடுக்குற விஷயம் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரும் நம்ம அப்படின்னு நம்ம முன்னாடியே சொல்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணலாம்னா அதற்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கலாம். அதே போல் விடாமுயற்சியோட உழைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கிரக நிலைகள் எல்லாமே எதிராக இருந்தால் கூட நீங்கள் சிறப்பான ஏற்றங்கள் பெற முடியும். ஏன்னா ஒருத்தர் வந்து விடாமுயற்சியோடு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், உங்களை சோதிக்கணும்னு நினைக்கிற கடவுள் கூட உங்களுக்கு சாதனைக்கான வழி வகைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கங்கள் எப்போவுமே இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், அதே போல் சந்தோஷங்கள் இருக்கும். இது எல்லாமே இருக்கிறப்ப தான் வாழ்க்கை உங்களுக்கு வாழ்க்கையாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து எதுலேயும் வந்து எதிர்த்து போராட தயாராக இருங்க. அப்படி போராடுறப்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்களும் முன்னேற்றங்களும்.